பிரியா அங்கே பாரு. எப்படி கல்யாணம் முடிஞ்சிட்டா இல்லை இனிமே தானா? கையெழுத்து போடுறதுக்கு எதுவும் ஆள் வேணுமா?
என்ன?
சரி பிஞ்சு போகும் நாய. அண்ணனா? யார் அண்ணே? ஆ யார் அண்ணே? அம்மா வேண்டாம், தம்பி அண்ணே, வீட்டில் இருக்க யாரும் வேண்டாம், மாமா அத்தை ஒருத்தருமே வேண்டாம் அப்படின்னு தானே வந்து நிற்க. நேரில் வந்து நின்னா தான் தெரியுது அண்ணனு. இல்லை கேட்கேன், எப்போதும் பக்கத்தில் வந்து நிற்கணும். இல்லை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறதுக்கு வசதி கிடையாது, எதுவும் செய்ய மாட்டோம், தகுதியும் கிடையாது எங்களுக்கு. அண்ணனு யாருமே இல்லை, அம்மா இல்லை, தம்பி இல்லை, மாமா இல்லை, அத்தை இல்லை, அக்கா இல்லை, மச்சான் இல்லை, யாருமே இல்லை. அப்படி நினச்சிட்டு தானே நீ வந்திருக்க, அப்படி தானே? கையெழுத்து எதுவும் போடுறதுக்கு வரணுமா? கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஏன்னா எங்களுக்கு தங்கச்சி யாருமே இல்லைல்ல கல்யாணம் முடிச்சு கொடுக்குற அளவுக்கு ஜாம் ஜாம்னு. அதனால தான் ஃப்ரீயாக கல்யாணம் நடக்குங்க. எங்களால் முடிஞ்ச உதவி.
என்ன அப்படி பேசாதானா?
வாய் திறந்து பேசுகிறத நேற்று வந்தோடனே வச்சோம்ல ரெண்டு, அதுக்கப்புறம் உனக்கு அறிவு இல்லையா? எங்களை மதிக்கிறதா இருந்தால் நீ இவ்வளோ தூரத்துக்கு வந்து நிற்பியா நீ சொல்லு? நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்கோம். ஆனாலும் எங்களை மீறி நீ இந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்திருக்கு. நாங்களாம் வேண்டாம் தானே வந்து நிற்க. சரி பண்ணிக்க, கல்யாணம் பண்ணிக்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தங்கச்சி தான், அவ்வளோதான். அவனை பொறுத்த வரைக்கும் தங்கச்சியே இல்லை. சரி போக மாட்டான், போக வேண்டாம்.
தம்பி ஒரு நிமிஷம் நில்லுங்கய்யா.
சொல்லுங்கள் என்ன?
ஐயா நான் ஒன்று சொல்கிறேன் ஐயா, தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா. எங்களுக்குமே இதில் விருப்பம் இல்லையா, எனக்கும் என் பிள்ளைக்குமே. ஆனால் பிரியா என்ன தெரியுமா சொன்னா, எங்கள் அண்ணன் ஒரு வாட்டி சொல்லிட்டானா அதை செய்ய மாட்டான் திருப்பி, அவனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா ஐயா. அப்புறம் நீங்கள் யாருமே பேச மாட்டேங்கிங்களா ஐயா? அவள் ரொம்ப வருத்தப்பட்டா. அதுக்கு தான் என்னையா செய்ய கஷ்டப்படுத்தலாமா?
தப்பாக எடுத்துக்காதீங்க. பிரியால உங்களுக்கு எத்தனை நாள் தெரியும்?
இப்போதாம்மா ஒரு 10 நாளாக தான் தெரியும்.
என்ன அவளுக்கு எத்தனை வருஷமாக தெரியும்?
என்னையா இப்படி கேட்க? அவள் அண்ணன் ஐயா, நீ தானே அவளை பாசமாக வளர்த்தேன்னு சொன்ன.
சொன்னாலாம் பாசமாக வளர்த்துருக்கேன்னு சொன்னாலாம். இது வரைக்கும் அவள் கேட்டதை நான் எதுவுமே செஞ்சு கொடுக்காதது இருந்ததே கிடையாது. என் பொண்டாட்டி கூட நான் இது வரைக்கும் எதுவும் அவள் கேட்டு செஞ்சதே கிடையாது. அது அவளுக்கே நல்லா தெரியும். ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தாங்க, ஒன்றா தான் இருந்தாங்க. என் பொண்டாட்டிக்கிட்ட நான் எப்படி நடந்துக்கிட்டேன், இவகிட்ட எப்படி நடந்துக்கிட்டேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். இத்தனை வருஷமாக அவளை பாசமாக வளர்த்துருக்கேன், அவளுக்கே என்னை பற்றி புரியலை. நீங்கள் ஒரு பெரிய ஆள் தானம்மா, ஒரு வார்த்தை வந்து கேட்டிருக்க கூடாதாம்மா வீட்டில்? ஏம்மா என் தங்கச்சி வாழ்க்கையில் எனக்கு முடிவெடுக்கிற உரிமை இல்லையா? ஆ சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
சரிதான் ஐயா, நீ நினைக்கிற சரிதான். எந்த அண்ணனாக இருந்தாலும் அதான் நினைப்பாங்க. தன் தங்கச்சிக்கு வர்ற மாப்பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்குன்னு தான் நினைப்பாங்க.
நான் கோவப்பட்டேன் இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா எங்களுக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. அதே மாதிரி தான் என் தங்கச்சிக்கும் நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் நினச்சேன். கோவப்பட்டேன், சத்தம் போட்டேன், இல்லைன்னு நான் சொல்லலை, அடிக்கவும் செஞ்சேன். என்னையும் மீறி இவனுக்கு ரெண்டு பேரும் இவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி வைடா அப்படின்னு. நாங்கள் அதையும் நினச்சி யோசித்து இன்றைக்கி நான் மெனக்கட்ட அவனை நான் வர சொன்ன காரணமே அதுக்கு தான்.
என்ன?
பாலா எதுக்கு வந்திருக்கான்னு தெரியுமா நேற்று?
என்னைய கூட்டு போகிறதுக்கு தானே சொன்னானே. ஏன்னா நான் இப்படி பண்ணணும்னு யோசிக்கலைண்ணா. நீ சொன்ன அதை செய்வல்ல நந்தினி விஷயத்துலலாம். வேண்டானா வேண்டான்னு தானண்ணா, உனக்கு பிடிக்கலன்னு அதை செய்ய மாட்டல. அண்ணன் வேற என்னை வந்து கூட்டு போகிறேன்னு சொன்னதும் அங்கே போனால் பேசவே முடியாதுல்லண்ணா. இவங்கக்கிட்ட கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டலண்ணா. அதுக்கு தான் வேறு யாருக்காச்சும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு பயந்துட்டேண்ணா. ஏன்னா உன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குண்ணா, இல்லைன்னு சொல்லலை. நீ இல்லாமல் எனக்கு இதில் விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் பயந்து தான் இவங்களையும் எனக்கு பிடிக்கும்ண்ணா.
இது வரைக்கும் உனக்கு பிடிச்சது யார்கிட்ட கேட்டேன்? ஆ, என்கிட்ட கேட்டே கேட்கலையா? இப்போ இதையும் என்கிட்ட தானே வந்து கேட்டிருக்கணும். நான் கோவமாக இருக்கேன் சரி, மறுபடியும் வந்து பேசணுமா பேசண்டாமா? இல்லைன்னா அவனை அடிச்சுட்டு சொல்லணும். அவனை அடிச்சுட்டு நீ சொன்னியா? எங்களை வேண்டாம் தானே நீ இந்த முடிவு பண்ணிட்டு வந்திருக்க. ஆ, நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் என்னை கேவலப்படுத்துட்டேன்னு. நீ மறுபடியும் இப்படி கேவலப்படுத்திட்டு வந்து நிற்கல. இந்த விஷயம் தெரிஞ்சால் என்னை எப்படி கேவலமாக பேசுவேன்னு? ஆ, ஒரு தங்கச்சா ஒழுங்காக கல்யாணம் முடிச்சு கொடுக்கலன்னு அந்த அளவுக்கு என்கிட்ட எதுவும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க நீ. உன்னை கல்யாணம் முடிச்சு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையா? தகுதி இல்லையா? எல்லாருக்கும் ஆறி மூஞ்சில துப்புவானுவேன். அவனை எல்லாரும் நல்லா ஜெகஜோதியாக கல்யாணம் முடிச்சுட்டு அந்த பிள்ளைய அப்படியே தள்ளி விட்டுட்டானுன்னு ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்க. இத்தனை நாள் நான் இவ்வளோ செல்லமாக வளர்த்ததுக்கு. நான் சொன்ன ஒரு காரணத்துக்காக உன்கிட்ட பேசாமல் இருக்கேன். ஆனால் நேற்று ஃபுல்லாக வருத்தப்பட்டான் என்கிட்ட. அவள் சந்தோஷத்தை நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்களா மாமா, அப்போ இதை ஏன் நீங்கள் கஷ்டப்பட வைக்கீங்கன்னு நான் நேற்று அவட்ட சொல்லியிருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன், இன்றைக்கி ஒரு நாள் பொறுன்னு. நான் எதுக்கு வந்தேன்னு தெரியுமா? உன்னை கூட்டு போகிறதுக்கு வரல. ஃபோன் அடித்து வான்னான். மனவையும் வர சொல்லியிருக்கணும். ஆனால் சௌமி அங்கே இருக்கா. சௌமியை அங்கே வச்சுட்டு அவள் ஒத்தியில் எப்படி இருப்பாங்கிற ஒரு காரணத்துக்காக நான் மட்டும் வந்திருக்கேன். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இந்த பையன்கிட்ட பேசிட்டு முடிவு எடுத்துட்டு வீட்டுக்கு வரணும்னு நினச்சோம். ஆனால் நீ நல்ல மரியாதை கொடுத்துட்ட எனக்கு. அசிங்கப்படுத்திட்டே பிரியா.
ஏன்னா என்னை மன்னிச்சிருங்கண்ணா.
தான் கேவலப்படுத்திட்டியே, பிறகு என்ன? அதோட விட்டுருக்கும். நீ இப்போ ஊரெல்லாம் தெரிகிற அளவுக்கு கேவலப்படுத்திட்ட. இத்தோட மறந்துரு சொல்லிட்டேன். பிரியா, உங்கள் அண்ணன்ட்ட பேசி உங்கள் அண்ணன் கூட போகிற வழியை போயிருப்போம். எப்போ உங்கள் அண்ணன் சரின்னு சொல்கிறாங்களோ அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சரி, நான் வெயிட் பண்ணுறேன்.
சாரிங்க.
இருக்கட்டும் பிரியா, போ. நான் எதுவும் நினைக்கல.
ஏன்னா என்னை மன்னிச்சிருண்ணா, அவன் கூட வாரேன்.
எதுக்கு? ஆ, எதுக்கு? எங்கே வர? யார் கூட வர? எனக்கு தான் அண்ணன் ஒருத்தர் இல்லைன்னு தானே வந்து நிற்க. வேறு என்ன அண்ணன்?
என்ன சாரிண்ணா, என்னை மன்னிச்சிருண்ணா.
நீ தப்பு பண்ணேன்னு கோவத்தில் அடித்தாலும் என் தங்கச்சி சந்தோஷம் முக்கியம்னு நான் யோசித்து எனக்கு பேசி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினப்பில் வந்தா நல்ல மரியாதை. நான் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டதுக்கு தானே நீ எனக்கு கொடுக்குற மரியாதை.
ஏண்ணா பாலண்ணா சொல்லுண்ணாட்ட.
இதை மட்டும் ஏன்ட்ட சொல்லுதா? இதுக்கு மட்டும் சொல்லணும்னு தோணலையா? என்னதான் நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? இல்லை கேட்க அவன்கிட்ட பேசு. அவன் என்ன சொல்லுதானோ அதான் ஏன் முடியும்.
ஏன்னா இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிருண்ணா. இந்த மாதிரி நான் முடிவு எடுக்க மாட்டேன் இனிமே.
பயந்து தானே பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ கேட்கணும் இவங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுணும். ஆனால் எப்போ நீ உனக்கு விருப்பம் இருக்கோ முழுசாக சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி கொடுக்கியா, அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேண்ணா. இந்த ஒரு டைம் என்னை மன்னிச்சிருண்ணா. என்னை கூட்டு போனா வீட்டுக்கு.
அக்கா கூப்பிட்டால உன்னை? கூப்பிட்டாலா இல்லையா? அவளை துமுறு, அவ கூப்பிட்ட விட்ட என்னன்னு கேட்க முடியாது உனக்கு. துமுறு ஏறி போச்சு என்ன?
சாரிண்ணா, என்னை மன்னிச்சிருண்ணா.
டேய் என்னடா? சரி பேச அந்த பையன்ட்ட பேசிட்டு வந்தானே கூப்பிட்டு போவோம். வீட்டில் போய் என்ன பதில் சொல்ல? அம்மா அக்கா மச்சான் எல்லாரும். ம் சரி. டேய் இவங்க தான் பெரிய அண்ணனாடா? ஆமாம், எதுக்குடா? டேய் இவங்ககிட்ட தான்டா அறை வாங்கினது நந்தினி லவ் பண்ணுறேன்னு சொல்லி. நந்தினி இவங்க தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிரியா அண்ணன் தான் நந்தினியை கல்யாணம் பண்ணியிருக்காங்களா? அப்போ பிரியாவுக்கு மாமா பொண்ணுன்னு. உன்னை நம்பி எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு போவேன்? நாளைக்கு நாங்கள் எல்லோரும் அங்கே போயிடுவோம். இப்போ நீ தனியாக தான் வீட்டில் இருப்ப. என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்? அக்கா எனக்கு கூப்பிட்டுமே என்னன்னு கேட்காம போயிட்டுருக்க.
ஏன்னா இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேண்ணா. நீ ஏன் சம்மதிச்சு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்.
நம்பலாமா? மறுபடியும் இல்லை எப்படி கேவலப்படுத்துவியா?
இல்லைண்ணா, நம்புண்ணா.
சரி வா, போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வா.
தம்பி, உன் தங்கச்சி என் பிள்ளை கெட்டி கொடுக்க மாட்டியா?
சொல்லுடா, நீ சொல்லேன், சொல்லு. இங்க பாருங்கம்மா, உங்கள் பையனை நாங்கள் எதுவும் குறை சொல்லலை. ஆனால் ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் எங்களுக்கு பிடிக்கலை. அதனால தான் நாங்கள் சம்மதம் சொல்லலை. என் தங்கச்சி உங்கள் பையனை விரும்புகிறாங்கிறது எங்களுக்கு எப்போவோ தெரியும். நாங்களும் விசாரிச்சிட்டோம் உங்கள் பையனை பற்றி, உங்கள் ஃபேமிலி பற்றி எல்லாமே விசாரிச்சாச்சு. என் தங்கச்சி சந்தோஷம் எங்களுக்கு முக்கியம்தாம்மா. நாங்களும் நாங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை தான் அமைச்சுக்கிட்டோம். அதே போல் அவளும் அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்னு தான் நாங்களும் நினைக்கோம். எங்களுக்கும் மூத்தவங்க எங்கள் வீட்டில் இருக்காங்களாம்மா. நாங்கள் மட்டும் முடிவெடுத்தால் காணாதுல்ல, அவங்கக்கிட்ட கேட்டு நாங்கள் முடிவு பண்ணலாமா? நாங்கள் இன்றைக்கி நைட்டு ஊர் கிளம்பிடுவோம்மா. அதான் காலையில் வந்து உங்கள் பையன்கிட்ட பேசிட்டு உங்கள்கிட்டையும் பேசி முடிவெடுக்கலான்னு பார்த்தோம். ஒன்று பண்ணுங்க, நீங்கள் வீட்டு போயிட்டு பிறகு வாங்க. மத்தியானம் வீட்டில் அப்பாவும் மச்சானையும் வர சொல்லி சொல்லுதோம். அவங்க முன்னாடி வச்சு பேசி ஒரு முடிவு பண்ணிக்கலாம்.
ஐயா, உங்கள் அப்பாவும் மச்சானும் சம்மதிப்பாங்களாமா?
எங்கள் பர்சனல் விஷயமா இருந்தாலும் தெரியுது. எங்கள் கல்யாணமுமே எங்கள் அம்மாட்ட எங்கள் மாமாட்ட எங்கள் மச்சான்ட்ட எல்லாத்தையும் சொல்லி தாம்மா நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். அதனால் எங்கள் வீட்டில் நாங்கள் முடிவு எடுத்தாலும் எங்கள் மாமாட்டையும் எங்கள் மச்சாட்டையும் கேட்டு தான் நாங்கள் முடிவு எடுப்போம். நாங்கள் எது சொன்னாலும் எங்கள் வீட்டில் மறுப்பு சொல்ல மாட்டாங்க. நினைக்கலாம் பிரியா சந்தோஷம், என் பொண்டாட்டி, இவன் பொண்டாட்டி, மனோ பொண்டாட்டி, எங்கள் இவங்க நாலு பேர் சந்தோஷம் எங்களுக்கு எப்படி முக்கியமோ அதே போல் எங்கள் முன்னே சந்தோஷமும் எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் மாமாவுக்கு, எங்கள் மச்சானுக்கு எல்லாத்துக்குமே முக்கியம்மா. நாங்கள் என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்கம்மா. நீங்கள் வாங்க, எங்கள் மாமாவும் எங்கள் மச்சானும் என்ன சொல்லுதாங்கன்னு பார்த்து ஒரு முடிவு பண்ணுவோம். என் தங்கச்சி ஆசைப்பட்டாலாம்மா. நீங்கள் ஒரு வார்த்தை வந்து கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
நாங்கள் கேட்க வரணும் தாயா பிரியாட்ட சொன்னோம். உங்கள் அண்ணன் எத்தனை நாள் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் மைனி கூப்பிட்டு போயிடுவானா, எத்தனை நாள் இருப்பான்னு சொல்லுமான்னு. இவ தான் அண்ணன் ஒரு தடவை சொல்லிட்டானா மறுபடி கொடுக்க மாட்டான், நீங்கள் வந்தாலும் கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். சரி, மத்தியானம் நாங்கள் வாரோம்.
சரிம்மா வாங்க, வீட்டில் தான் இருப்போம். எப்படி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வானே.
வாரேண்ணா, வெயிட் பண்ணு.
சொல்லிவிடுவா அவங்கக்கிட்ட.
நான் வரேன் அத்தை, நான் வரேன்.
சரிம்மா, போயிட்டு வா. உங்கள் அண்ணன் சரின்னு சொல்லிட்டான்ல, இனிமே வருத்தப்படாது என்னம்மா? நினச்ச மாதிரி உங்கள் அண்ணன் எல்லாரும் சம்மதத்தோட கல்யாணம் முடிச்சு என் வீட்டுக்கு கூட்டாரு என்னம்மா?
ம் சரி.
சரி, டென்ஷன் ஆகாது சரியா? நான் மத்தியானம் வரேன். போய் உங்கள் அண்ணங்கிட்ட போய் ஃப்ரீயாக உட்காந்து பேசு சரியா?
ம் சரிங்க, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்புறேன் அண்ணா கூட.
சரி கிளம்பு. சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம். நாங்கள் வர்றோம்மா.
சரிங்க ஐயா, போயிட்டு வாங்க. தம்பி பேசுமா.
பேசினா கோவப்படுவாங்கல்லாம்மா. என்னை மன்னிச்சிருங்க, இது பண்ணது தப்பு தான். பின்ன பிரியா நீங்களாம் பேசலன்னு ரொம்ப வருத்தப்படுதான். எனக்கு விருப்பம் இல்லை தான். ஆனால் இதில் நான் பிரியா கஷ்டப்படுதல்ல, அதை என்னால் பார்க்க முடியலை. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. பிறகு வீட்டுக்கு வாங்க. நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிங்களே, மன்னிச்சிருங்க. சரி, அவள் சொல்லி தானே பண்ணீங்க. பிறகு வீட்டுக்கு வாங்க. அன்றைக்கி வரும்போது நீங்கள் நின்னீங்க, அதுக்கப்புறம் என்னை பார்த்து பேசியிருக்கணும்ல. இல்லை, நான் அப்போமே உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன்னு தான் சொன்னேன். நான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் முடிச்சு கொடுங்க, நான் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கணும்னு சொல்லான்னு தான் பார்த்தேன். ஆனால் பிரியா வேண்டான்ட்டா. வேண்டாம் இப்போ எதுவும் பேசாதீங்க, அண்ணன் கோவப்படுவான், பிற ஒரு நாள் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். அவள் அவங்ககிட்ட சொல்லி பேசினதுக்கப்புறம் என்னை வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டான். சரி இருக்கட்டும்.
ஆ சரிண்ணா, இது ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேண்ணா.
அப்புறம் இந்த விஷயங்கள் எதுவுமே வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா? நாங்கள் எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்குவோம். நீ போய் நந்தினிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காத.
ஏன்னா அப்போ நீங்கள் இப்போ வந்தது நந்தினிக்கு தெரியாதா?
தெரியாது, அவள் தூங்கிட்டு இருக்கான். ஆனால் நான் வெளியே வரேன்னு அவளுக்கு தெரியும், சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதனால கேட்பா. உன்கிட்ட கேட்டான்னா நீ எதுவும் சொல்லிட்டு இருக்காத அவசரப்பட்டு. நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ யாருக்குமே தெரியாதா நீங்கள் வந்தது?
தெரியாது, அக்கா தான் வந்து சொன்னான். அக்கா வந்து சொன்னதும் அவட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. இவனுக்கும் எனக்கும் தான் தெரியும். நீ அவசரப்பட்டு யார்ட்டையும் பேசிட்டு இருக்காத, புரியுதா? வெளியில் நின்று மட்டும் சொல்லு, தூங்கி எழுந்துச்சு வெளியில் வந்துட மட்டும் சொல்லு, புரியுதா? வீட்டில் தூங்குனதாவே இருக்கட்டும்.
ம் சரிண்ணா.
சரி, காரில் வெயிட் பண்ணுறேன், நீ வா.
சரிண்ணா.
டேய் தம்பி வாடா. எங்கடா இருந்த இவன்? எங்க போனா? ஏ பிரியா, எங்கடி போன? கூப்பிட்டது காதுல விழலையா உனக்கு?
மைக்கு தான் ஒழுங்கிட்டாரா என்னமோ தெரியல, தெருவில் நின்று கத்திட்டு இருக்க. வேலை தானே பக்கம் வந்த வேலையை பாரு.
வாடா லூசு. தம்பி என்னம்மா என்னாச்சு?
அம்மா எங்கே? எல்லாரும் எழுந்துச்சிட்டாவளா?
அம்மா பின்னாடி தூத்துட்டு இருக்கு.
அம்மா கேட்டாவளா யாரையும்?
போதும் போல அம்மா எஞ்சி பின்னாடி போய் தூக்க போகுது, நான் முன்னாடி வந்தேன்.
சரி, யாருக்கும் தெரியாதுல்ல?
தெரியல, எப்போதும் போல தான் இருக்கு.
ஓ, ரூமுக்கு போ. சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கலாம், மைண்டில் வச்சு நட.
ம் சரிண்ணா.
ஏக்கா, பிரிய ரூமில் போய் நீ அவட்ட கேட்டுட்டு இருக்காத. எல்லா விஷயத்தையும் நான் பிறகு சொல்கிற பொறுமையானா.
சரிடா.
இத்தனை வருஷம் இவளுக்கு சோறு போட்டு வளர்த்ததுல இன்றைக்கி தான் உருப்படியான ஒரு வேலை பார்த்துருக்கா. ஏய்க்கிட்ட எப்படி சொல்லுதா அவளை? இத்தனை நாளாக பார்த்துக்காங்க, யாரையாச்சும் ஒழுங்காக பார்க்கலாம் கவனிக்கலாம். இன்றைக்கி தான் ஏதோ உருப்படியாக வந்து சொல்லிட்டா. நல்ல வேலை அதையாச்சும் சொல்லி தொலைஞ்சால. காலையிலே அவட்ட வாயை கொடுத்து மாட்டிட்டு இருக்காத. போ போய் எடுக்க கொஞ்ச நேரம். தூங்க விடுதாவளா இவையெல்லாம் நம்மள நிம்மதியா. அங்கன்னா அவிய தொலை தாங்க முடியல, இங்கன்னா இவ தொலை தாங்க முடியல.
இவனு பாருடா, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை இழுத்துட்டே தான் இருக்கேன்.
அவனை விடுக்கான். சரி காப்பி போட்டியா இல்லையா?
இல்லை, இனிமேல் தான் பண்ணணும். உன் பொண்டாட்டி எஞ்சி இந்த வேலையை பார்த்தா நான் காப்பி போடுவோம்ல.
ஏன் அவன் இன்னும் எந்திக்கலையா?
எந்திக்கல, தூங்கிட்டு இருக்கா. ஏக்கு நீ தான் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கல, அதனால தான் தூங்குதால என்னமோ.
தெரியலையே. லூசா நீ, எக்ஸாம் முடிஞ்சிட்டல, அப்புறம் ஏக்கு வந்திருக்கல, கூட்டு போக தானே வந்திருக்கேன்.
பேய்க்கு எஞ்சி சேராமல் இருக்கா?
எப்படி இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளையிலேருந்து நீ தானே செய்யணும். பிரியால செய்ய சொல்லிடுமே.
அவ தானே உடனே செஞ்சிருவாடா. டெய்லி 9 மணிக்கு தான் எந்திக்க, 9 மணிக்கு எஞ்சி துளிக்கவா.
இப்படியே செல்லம் கொடுங்க நீங்கள். அப்புறம் நாளைக்கு அடுத்த வீட்டில் போய் என்ன செய்வேன்? அவனும் உங்களை குறை சொல்ல மாட்டான், எங்களை தான் குறை சொல்லுவானு.
ஏச்சு வாங்க, நீ தானே செல்லம் கொடுத்து வளர்க்க. எங்களையும் தாண்டா ஏசுவா அவ மாமியா.
மரியாதையே பேசு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். சும்மா இரண்டா நீ வேற. இல்லை எப்போவே சத்தம் போட்டால் வேலை செய்யணும், நீ சொல்ல வேண்டியதானே விட்டா. சொல்லு செய்வா, நான் சொல்லுதேன்.
சரிடா.
சரி சீக்கிரம் காய் போட்டு கொண்டு வா, அவளுக்கும் சேர்த்த கொண்டு வா. சரி, நீ போய் தூங்குடா போ. தூங்குனா தூங்கு, இல்லை காப்பி குடிச்சிட்டு போய் தூங்கு.
உன் முன்னாடி வந்து காப்பி போட்டு சொல்லு, எழுப்பி விடல.
அங்கேயும் அவட்ட தான் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்குது. இங்கேயாச்சும் சரி எங்கள் அக்கா நல்லா போட்டு தருவான்னு பார்த்தா நீ இப்படி சொல்லுதியே.
இப்போ ஏய்க்கு இந்த ஐஸுக்கே
அதான் நான் ஏய்க்குடா கேட்கும். மத்தியானம் கொஞ்சம் சமையல் பண்ணிடணும் என்ன, எக்ஸ்ட்ரா ஒரு 5-6 பேருக்கு சேர்த்து சமையல் பண்ணிடு.
எக்ஸ்ட்ரா 5 பேர் யாருக்குடா?
ஒன்றதை செய்யாம்ப்பா செய்.
இதுக்கு தாண்டா இந்த ஐஸா? மரியாதை இப்போ உன் முன்னாடி எழுப்பி அனுப்பிவிடு. யார் வராங்களா என்ன?
ஆமாம் வராங்க, மத்தியானம் வருவாங்க.
யார் இது? உன் ஃப்ரெண்ட்ஸா?
சொன்னா அப்படியேன்னு கேளேன், சொன்னதை செய்யின்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் செய்யேன். வருவாங்க, வந்தப்புறம் பார்த்து தெரிஞ்சுக்க.
இருக்கேடா.
வா காப்பி போட்டுட்டு வா.
அந்த தங்கச்சி எழுப்பிவிட சொல்லு, வந்து போட தருவா, குடிங்க ரெண்டு பேரும்.
மரியாதை 10 நிமிஷத்தில் காப்பி வரலன்னு வச்சுக்கோ.
என்னடா பண்ணுவேன்?
10 நிமிஷம் கழிச்சு பாரு, மரியாதையை பேக் பண்ணிடு, ஓடு.
பாருடா, எப்போ பார்த்தாலும் போப்பான்னு மிரட்டுறான்.
சொன்னது செய்யணும்ல, அப்புறம் எதுக்கு இங்கே வச்சுருக்கோண்ணே? சும்மா உட்கார வச்சு சோறு போடணுமா உனக்கு?
நீ மட்டுமா வேலை செஞ்சு தர? மகேஷ் அப்பா வேலை செய்யல.
போய் உன் வீட்டில் போய் உட்காந்து திங்க வேண்டியதுதானே.
ரெண்டு தம்பி சம்பாத்தியம் பண்ண தானே உனக்குன்னு.
கொழுப்படுத்தவா போ பேசாம. இப்போ இனிமேல் என்கிட்ட கேட்க மாட்டேன் பைசா.
நான் ஏன் உன்கிட்ட கேட்க போறேன்? நான் உன்கிட்ட கேட்க மாட்டேனே. என் தம்பி ரெடி இருக்கானா அவன்கிட்ட கேட்பேன்.
சரி சரி நல்லா கேட்டுக்கா. ஏதாச்சும் என்கிட்ட கேட்ட கொன்று போட பார்த்துக்கா. சும்மா இருக்கா நீ ஏன்க்கா அவன்கிட்ட காலையிலே வாய் கொடுத்து உங்களுக்கு? சரி மாதம் 10,000 லாபம் தான்டா. சும்மா இரண்டா நீ வேற. எத்தனை நாளைக்கு அவன் இருக்கான்னு நானும் பார்க்க.
வாடா, நான் உன்கிட்ட இனிமேல் கேட்கவே மாட்டேன்.
கேட்காம இருந்தால் நல்லது தான், கேட்காத.
பாருடா, இப்படி சொல்லதான் தரமாட்டாங்க.
தேவையாடா இவளுக்கு? இவளெல்லாம் 4 சாத்து சாத்தணும்டா. இப்போ தானே சொன்னேன் கேட்கவே மாட்டேனுமா அப்படின்னு. பிறகு ஏக்கு இப்படி சொல்லுதாலாம்? ஏக்கா வீடுக்கா, அவன் தருவான், நானும் தரேன்.
அவன் தானடா எப்பவும் போட்டு விட்டுருக்கான், அதை நம்பி தானே நான் சீட்டு போட்டிருக்கேன்.
சீட்டு போட்டிருக்கல, யாரை நம்பி போட்ட? யாருக்கு போட்டிருக்க? உனக்கு சொன்னதை கேட்டு நடக்கணும்ல. கேட்க மாட்டேன்னு உனக்கு என்னது வீப்பு?
தர சொல்லுடா அவனை.
அதான் நான் தாரேன்னு சொல்லிட்டோம்ல, பிறகு ஏன் கத்திட்டு இருக்க போ.
நீ இந்த அவனையும் தர சொல்லு.
இவன் அடங்கவே மாட்டாடா. போத காப்பி கட்டி எவ்வளோ நேரம் ஆச்சு, இங்கே நின்று காலையிலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. என் பொண்டாட்டிட்டு சொன்னா கூட அப்போதே காப்பி வந்திருக்கும்.
சரிடா, போட்டு எடுத்துட்டு வரேன். அவளை எழுப்பி விடுது.
அவளுக்கு ஒரு படியாக இருக்குன்னு சொல்லி படுத்துக்கிடாங்க. நைட் சாப்பிட முடியலன்னு சாப்பிடல.
ஏன் என்னாச்சு அவளுக்கு?
2-3 மாதம் வீட்டில் இருந்துட்டாளாக்கா. இப்போ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காளாம். அதனால் அவளுக்கு கொஞ்சம் உடம்பு டயர்டாயிட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரத்துக்கு சண்டை வேறு போட்டோன்னு அவள் அழுதுகிட்டே இருந்திருக்கா.
சரி சரி
சரி நான் ரூமுக்கு போகிறேன்டா. காப்பி கொண்டு வந்திருக்கா ரூமுக்கு.
வா, நான் கொண்டு வந்து தர மாட்டேன். உன் தங்கச்சி கொண்டு வர சொல்லு.
இவ அடங்கவே மாட்டாடா. என்ன செய்ய இவள?
பிரியாட்ட இல்லாட்ட மகேஷ்ட கொடுத்து விடு, கொண்டு வருவா. நீயும் திருந்த மாட்டா, அவளும் திருந்த மாட்டான். பண்ணுறத பாருடா, அப்புறம் என்ன செய்ய சொல்லுத? சரி போ, கொஞ்ச நேரம் போய் தூங்கு போ. சரிடா, நீனும் போய் கொஞ்ச நேரம் தூங்கு. சரி, நானும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். ஏக்கா, நந்தினி வந்தாலும் நந்தினிட்டு எதுவும் கேட்டுட்டு இருக்காதா? இப்போ நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காது சொல்லிட்டேன்.
சரிடா, நீ சொல்கிற வரைக்கும் நான் எதுவும் சொல்லலை.
யாருடா? பவி அடிக்கான். என்ன காலையில் அடிக்கான்? சும்மா அடிப்பாளாக இருக்கும். சரி பேசும். சொன்னியாண்ணே? இல்லைடா, போகிற விஷயத்தையும் சொல்லலை, இதையும் சொல்லலை, அவளாக அடிக்கான். சரி சரி பேசு. ஹலோ, சொல்லு பவி.
ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
சும்மா தான் இருக்கேன். என்ன?
இல்லை, எந்திச்சிட்டிங்களான்னு தான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
இதை கேட்கறதுக்காக ஃபோன் அடித்தா காலையிலே?
சும்மா சரி எஞ்சோடனே கால் பண்ணணும்னு தோணுச்சு பண்ணேன்.
சரி சரி, என்ன பண்ணுற?
காபி போட்டுட்ருக்கோம் அக்காவும் நானும்.
சரி சரி, மனம் எங்க?
மச்சான் ரூமில் இருக்கு. என்ன?
கேட்டேன் கேட்டேன்.
சரி, எப்போ கிளம்புறீங்க?
எதுக்கு இவ்வளோ ஆர்வம்?
நேற்றே போயிட்டீங்களா?
சொல்லிட்டு தானே வந்தேன். பிறகு என்ன, வந்துடுவேன், நைட்டு கிளம்பிடுவோம்.
காலையில் வருவீங்களா?
நைட்டு கிளம்புனா காலைல வர மாட்டாவளா? காலையில் வந்துடுவேன்.
நந்தினி மச்சான் எல்லாரும் தானே வரீங்க?
ஆமாம் ஆமாம், நந்தினியும் மச்சானும் வராவ.
சரி சரி, காப்பி குடிச்சிங்களா?
இல்லை இப்போ இனிமே தான். அதைத்தான் எங்கள் அக்கா கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், அவ போட தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஏக்குங்க?
அவளை பற்றி தான் தெரியும், அவளுக்கு வேறு வேலை இல்லை.
சரி, நந்தினி எங்க? நந்தினி போட்டு தருவாளா?
நந்தினிட்ட தான் கேட்கவே வேண்டாமே, க்ளீனாக கொண்டு வந்து தந்துடுவாள். ஏன்னா இருந்தாங்கன்னு இவட தானே கேட்க வேண்டியது இருக்குது. அவளுக்கு கொஞ்சம் முடியல படுத்துருக்கா.
என்னாச்சு நந்தினிக்கு? என்ன சாயந்தரம் நல்லா தான் பேசினா?
அது ஒன்றும் இல்லை, முந்தானத்து உன் மச்சான் கிட்ட சண்டை போட்டிருக்கான், அதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருந்துக்கா.
சரி சரி, இப்போ மச்சான் பேசிட்டேன் நந்தினிட்ட.
மச்சானுக்கு வேறு வேலையே இல்லைல்ல, அவளை சத்தம் போட்டால் தான் அவனுக்கு தூக்கம் வரும். சத்தம் போட வேண்டியது, அப்புறம் பின்னாடி போய் பேச வேண்டியது. சும்மா இரன் ஏறுவ மாட்டு, அவட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுவேன். சரி பவி, நான் பிறகு பண்ணட்டா? கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன். தூங்கி எழுந்துச்சி பிறகு பண்ணிட்டா?
ஏன் இவ்வளோ நேரம் தூங்கலையா நீங்கள்?
எதுக்குடா? அது கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் தூங்க நேரம் ஆகிட்டு பவி, அதான் இப்போ காலைல வேறு எழுந்திச்சிட்டேன்ல, அதனால தான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு பிறகு பண்ணிட்டா?
ம் சரி, பிறகு பண்ணுங்க.
ம் சரி, வைக்கட்டா?
ஆ சரி வைங்க.
சரி வா, உள்ளே போவோம். சரி வாடா. இங்கேயே நின்று கதை கட்டுட்டே இருப்பான். போயேன், இன்ன இடத்துக்கு காஃபி போட்டிருக்கலாம். போ, காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
சரிடா, எடுத்துட்டு வரேன் போ.
காஃபிக்கு அக்களை இருந்துச்சு ஒன்றா தான் இருப்பாள் உங்களுக்கு. எவ்வளோ நேரம் கெஞ்சி கொடுத்தா போரு, நம்மளுக்குன்னு அந்த வாட்ச் இருக்காவ போரு.
காப்பி வேணுமா வேண்டாமாடா?
தாயே போ, காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
அப்போ பேசாமல் உள்ள போங்க ரெண்டு பேரும்.
ஒரு காஃபிக்கு நம்ம என்னெல்லாம் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குப்பா. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கா, சரியில்லடா நம்ம நிலமை. நம்மளே கற்றுக்கலாம்டா, இவியில போட்டு தாங்கிறதுக்கு செய்யலாம்டா. செஞ்சுன்னு வச்சுக்கோ, இவங்களுக்குலாம் ரொம்ப குளிர் விட்டு போயிடும். உன் தங்கச்சிக்கெல்லாம் ரொம்ப குளிர் விட்டு போயிடும். சும்மாவே என்ன ஆட்டம் ஆடுறத பற்றியா? சமையல் வேலையும் தெரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கோ, அதையும் செஞ்சு தாங்கிட்டு உட்காந்துருப்பா. செஞ்சாலும் செய்வாடா, சந்தேகமே வேண்டாம்டா, கன்ஃபார்மாக அப்படி தான் பண்ணுவாப்பா. சரி சரி வா.